Sambar பார்க்கலாம். அதுக்கு சிறுபருப்பை எடுத்து வேக வச்சுக்கலாம். பருப்பு இப்போ நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிட்டு வேறு பிளேட்டு வேறு பாக்ஸ் வேறு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம்.
சாம்பார் எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டுருங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி இது நல்லா வதங்கின உடனே உருளைக்கிழங்கு, கேரட்டு, நான் வெஜிடபிள்ஸ் ரெண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ஒரு டூ மினிட்ஸ் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், இதெல்லாம் போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேக வச்சுதான் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் சாம்பார். இப்போ நல்லா கொதிச்சு காய் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கொத்தமல்லி ஃபைனலாக போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஃபைனலாக சாம்பார் ரெடி. வெஜ் சாம்பார் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.